ஜெய்மினியில நிறைய லக்னங்கள் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். ஆருட லக்னம் நீங்க சில சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல ஒரு சாஃப்ட்வேர் சொல்லியிருந்தேன், மொபைல் சாஃப்ட்வேர் இது. சரி, அந்த சாஃப்ட்வேர்ல பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கோம், அதுலயே உள்ள இருக்கும். அது என்னன்னு புரியாது. இது சொல்லலைன்னா உங்களுக்கு அது புரியாது. இந்த ஜெய்மியினுடைய இதுதான் அவங்க கொடுத்துருப்பாங்க, ஏஎல்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆருட லக்னம் அல்லது ஆருட பாதம் அப்படின்னு வரும். சரி, இது என்ன சார் ஆருட பாதம் அப்படின்னா, லக்னத்திலிருந்து லக்னாதிபதி நின்ற ராசிக்கு எண்ணிட்டு அங்கிருந்து மீண்டும் அதே எண்ணிக்கையை எண்ணி கொண்டு வந்தோம்னா அதுதான் பாத லக்னம் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு விதிவிலக்கு இருக்கு. நான் எக்ஸாம்பிள் வச்சுட்டு இப்ப பார்ப்போம். இப்ப நம்ம முன்னாடி இந்த ஜாதகத்துக்கு பாத லக்னம் கண்டுபிடிப்போம். இந்த ஜாதகம் என்ன லக்னம்?
சிம்மம்.
சிம்ம லக்னம். சிம்ம அதிபதி யாரு?
சூரியன்.
சூரியன். 1 2 3 4ல சூரியன் இருக்கார். இங்க இருந்து இப்ப 4 எண்ணம் இல்லையா? அப்ப இங்க இருந்து மீண்டும் 4 எண்ணணும். எத்தனை இங்க இருந்து எண்ணமோ அதே அளவு எண்ணணும். 1 2 3 4. அப்ப இந்த லக்னம் தான் என்ன லக்னம்? என்ன லக்னம்? ஆருட AL அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆருட
இங்க பாருங்க, விதி விலக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
எப்படின்னா, இந்த ஆருட லக்னம் 1ஆகவோ 7ஆகவோ வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா 10 எடுத்துக்கணும். 6 7 8 9 10 இதுதான் இந்த ஜாதகருக்கு AL, ஆருட லக்னம் அல்லது ஆருட பாதம். சரியா? இப்ப இந்த ஜாதகருக்கு ஆருட பாதம் அப்படிங்கிறது என்ன லக்னம், என்ன ராசி இது? ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். ஆருட லக்னம் ரிஷபத்துல விழுது.
ரிஷபராசி.
இது என்ன பலன் சார்? அதையும் சொல்லிடணும் இல்லையா? இது என்ன பலன் அப்படின்னா, இப்ப இந்த லக்னம்ங்கிறது அந்த ஜாதகருடைய உண்மையான ஒரு தோற்றம். ஆருட லக்னம் என்னத்தை குறிக்குதுன்னா, அதாவது லக்னம் பொதுவா எதை குறிக்கும்னா ஒரு ஜாதகருடைய உண்மையான நிலையை குறிக்கும். இந்த ஆருட லக்னம்ங்கிறது இந்த ஜாதகரை சமுதாயம் எப்படி பார்க்கிறது அப்படின்னு குறிக்கும். அது லக்னம் இப்ப வந்து சூரியன், சூரியனுடைய குணமெல்லாம் அவருக்கு உண்மையிலேயே இருக்கும். ஆனா இங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இவரு சுக்கிரன் மாதிரி இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் ஜெய்மினி மகான் சொல்றார்.
அப்படி இல்லாம வேற இப்ப சப்போஸ் இது லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்ப பார்ப்போம், இது லக்னமா இருந்தால், அதாவது இப்ப நம்ம மேஷத்தை எடுத்துக்குவோம். மேஷ லக்னம் அப்படின்னா இங்கேயும் அது திரும்ப அங்கேயே வருதா? செவ்வாய் அங்கேயே இருக்காரு. அங்கேயே இருந்தா அங்க இருந்து 10 கொண்டு போயிடணும். 8 9 10 இங்க வந்துடணும். ரிஷபத்தை எடுத்துக்குவோம். ரிஷப அதிபதி எங்க இருக்காரு? இப்ப இது ரிஷப லக்னம் அப்படின்னா சுக்கிரன் 6ல இருக்காரு. அப்ப இங்க இருந்து 6 என்ன? 1 2 3 4 5 6.
மீனத்துல இருக்காரு.
அப்போ இது ரிஷப லக்னமா இருந்தால் ஆருட லக்னம் என்னவா வருது? மீனமாக வருகிறது. அப்ப ஜெய்மினி லக்னத்துல விதி விலக்கு பாருங்க. ஒரு விதியை சொன்னா அதுக்கு விதி விலக்கு யோசிக்கணும்னு சொல்லியிருந்தேன் நான். பாருங்க, லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி கேந்திரங்களில் இருந்தால் பாத லக்னம் எங்க இருக்கணும்? லக்னத்திலிருந்து 10ஆம் பாவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பாத லக்னம் 1லயோ 7லயோ விழுந்தா 10ஆ எடுத்துக்கணும். அப்படியும் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம் சிம்பிளா. ஜெய்மினி லக்னங்கள் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பார்த்தது ஆருட லக்னம், அதாவது லக்ன இது, இதை AL அப்படின்னு சொல்றோம். அப்புறம் A2, A3, A4, A5, A6, A7 அப்படின்னு 12 வரையில் இருக்கு. இந்த 12 வந்து உபபாத லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ULன்னு தான் இருக்கும் சாஃப்ட்வேர்ல. அதனாலதான் A12, இது A12 தான். ஆனா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா A12ன்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, UL அப்படின்னு இருக்கும். அதாவது உபபாத லக்னம். சில பேர் உபபதா அப்படின்னு படிப்பாங்க. இது பாதம், அதைத்தான் குறிக்குது. அதனால உபபாத லக்னம். இன்னும் எங்கேயாவது நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு உபபதா உபபதா அப்படின்னு படிப்பாங்க. சார் உபபாதம்னு சொன்னாரே, அப்போ யார் சொல்றது ரைட்டுன்னு சந்தேகம் வந்துடும். அதுக்கு தான் என்ன அர்த்தத்துல வருது பாதம், அந்த கட்டத்தை அவங்க பாதம் அர்த்தம் அப்படின்ற மீனிங்ல சொல்றாங்க. அப்ப உப பாத லக்னம். அது மட்டும் இல்ல, இது இடம், இது எல்லாமே வடமொழியிலிருந்து வர்றதுனால நாம மாத்தும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உச்சரிப்பு கொடுத்துக்கிறாங்க, அதுதான் காரணம். அப்ப ஜெய்மினி முறையில 12 வகை லக்னங்கள் இருக்கு. இதுல திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு இந்த UL பயன்படும். அதையும் சொல்லிடுறேன், நீங்க பயன்படுத்துறதா இருந்தா. ஏன்னா UL கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அப்ப UL வந்து அந்த 12வது பாத லக்னம், அதுல வந்து கெட்ட கிரகங்கள் இருந்தால், அதாவது பாவ கிரகங்கள் இருந்தால் கொஞ்சம் நம்ம செவ்வாய் தோஷம் இது மாதிரி சொல்ற மாதிரி அது ஒரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் இருக்கு. ரைட்டு, இது நீங்க எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், போதும். வாழ்க வளமுடன்.